சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சர்வம் டிவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் எண்கணித ஆராய்ச்சியாளர் சதீஷ் ராவ் பேசுகிறேன். வருங்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற ஆர்வம் மிகுந்த உங்களுக்கு பல முக்கிய தகவல்கள் இங்கே காத்திருக்கின்றன. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதனுடைய ஆதிக்கத்தில் துவங்குதுங்க. இரண்டு ப்ளஸ் பூஜ்ஜியம் ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு எழுதுனீங்கன்னா ஐந்தாம் எண் வரும். இந்த ஐந்தாம் எண் புதனுக்கானது. சரி, இந்த புத்தாண்டாவது நமக்கு புதுத்தம்பு கொடுத்து உயர்த்துமா என்ற கேள்வி எழாதவர்களே இருக்க முடியாது. நிச்சயம் பல நன்மைகள் கிடைக்கப் போகுதுங்க. ஆனால் யாருக்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் என்பதை பற்றியெல்லாம் அறிய இந்த காணொளியை முழுமையாகவும் பொறுமையாகவும் பார்க்கவும். இது புத்தாண்டிற்கான பதிவு மட்டுமில்லைங்க, உங்கள் ஒட்டுமொத்த வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பல ரகசியங்களை நிரந்தர உயர்வுக்காக இந்த பதிவில் வழங்கியுள்ளேன். கவனமாக பார்க்கவும். சர்வம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து அதனை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனது வாட்ஸ்அப்பிற்கு உங்கள் பிறந்த தேதி மற்றும் முழு பெயரோடு பகிர்ந்தால் உங்களுக்கான சில இலவச பொது பலன்களும் வழங்கப்படும். சென்ற ரெண்டாயிரத்தி இருபது உருவாக்கி சென்ற ரணங்களை, வலி வேதனைகளை யாராலும் மறந்துடவே முடியாது. எந்த காலத்திலையும் மறந்துடவே முடியாது. அது விட்டு சென்ற பாடங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு ஆக்கப்பூர்வமான நம்மளுடைய முயற்சிகளை தொடங்கணும். ஏற்கனவே ஏற்பட்ட சிரமங்களை, ஏமாற்றங்களை, இழப்புகளை நினைத்து கொண்டே நம்ம இருக்கவே கூடாதுங்க. நிச்சயம் வந்து எல்லா காலகட்டத்திலையும் உயர்வுக்கான ஒரு பாதை இருக்கவே செய்து உங்களுடைய முயற்சியை தொடர்ந்து முன்னெடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான உயர்வுகள் காத்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லுவேன். அதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு புதிய அஸ்திவாரமாக அமைய போகுது. இப்போது சந்திரனின் ஆதிக்கம் கொண்ட இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒம்போதில் பிறந்த உங்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ன பலன்கள் கொடுக்குங்கிறத பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபதை காட்டிலும் நிச்சயம் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய காலமாக வரக்கூடிய புத்தாண்டு அமைய போகுதுங்க. அனைத்துமே சுபமான பலன்களாகவே அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்ல முடியாதுனாலும் நிச்சயம் வந்து ஒரு முன்பு இருந்ததை விட ஒரு நல்ல நிலைக்கு உங்களுடைய வாழ்வின் தரம் உயரும். இதுவரை தள்ளி போயிட்டு இருந்த திருமணம் இனி இனிதாக கூடி வரும். வருமானத்தை பொறுத்தவரை ஒரு சீரான வளர்ச்சியை எட்டக்கூடிய வகையில் தான் உங்களுக்கான வேலை வாய்ப்போ தொழில் வாய்ப்போ உருவாகும்னே சொல்லலாம். ஆனால் நிறைய முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம்ங்கிறது வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தரப்போகுது.
அதுலேயும் குறிப்பாக ஒரு சில மாதங்கள், இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சில மாதங்களில் உங்களுடைய முழு ஆற்றலையும் வெளிப்படுத்துங்க. நிச்சயம் உயர்வுகள்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். March, April, May, August, September, December இந்த மாதங்களில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். கற்பனை திறன்கிறது வந்து உங்களுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். உங்களுடைய சிந்தனைகள் அனைத்துமே வந்து ஆக்கப்பூர்வமாக, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா குழப்பங்கள்ங்கிறது அப்பப்போ வந்து போய்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இந்த சந்திரன் இருக்கிறதுனால ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அமாவாசை தினங்களில் உங்களுடைய மனதை இயல்பான நிலையில் வைத்து கொள்ளக்கூடிய தியானம் போன்ற விஷயங்களை வந்து கடைபிடிங்க. நிச்சயம் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். அதே போல் இது நாள் வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் வாங்கணும் அல்லது கைக்கு கிடைக்காத வருமானங்கள் ஏதேனும் இருந்துச்சுன்னா, அல்லது இதுக்கு முன்னாடி வெளியில் கொடுத்த பணம் எதுவும் வராமல் இருந்துச்சுன்னா, இப்போ நான் முன்ப முன்னாடி சொன்ன இந்த அனுகூலமான மாதங்களில் அது எல்லாமே உங்களுக்கு வந்து கைக்கு கிடைக்கும், உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தரும். இந்த வருடம் செல்ல செல்ல உங்களுக்கான நல்ல பலன்கள் அதிகமாகிட்டே போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆரம்பத்தில் அது ஒரு முழுமையான ஒரு நிலையை அடைந்து நல்ல ஒரு அடுத்த நிலைக்கான ஒரு உயர்வு பரிபூர்ணமாக அடுத்த வருடமும் உங்களுக்கு கிடைக்கப் போகுதுன்னே சொல்லலாம். வேலை இழந்தவர்களுக்கு மூச்சு விட்டு கொள்ளக்கூடிய அளவுக்கு ஏதேனும் ஒரு வேலை நிச்சயம் கிடைச்சிடுங்க, கவலையே வேண்டாம். அந்நிய பாஷை பேசும் மனிதர்களாலேயும் அயல் தேசத்தை சார்ந்த நிறுவனங்களாலேயும் அனுகூலம்ங்கிறது உங்களுக்கு நிச்சயம் உருவாகும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள்ளார நிச்சயமாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நல்லபடியாக நடந்தேறும். இப்போது நிரந்தரமாக நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி சொல்கிறேன், கவனமாக கேட்டுட்டு வாங்க. பொதுவாக உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது ஒன்று பத்து பத்தொன்பது, அதன் பிறகு ஏழு பதினாறு இருபத்தி ஐந்து. இந்த தேதிகளில் உங்களுக்கு இயற்கையாகவே வெற்றியை தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கிறதுனால இந்த தேதிகளை தேர்ந்தெடுத்து உங்களுடைய முயற்சிகளை வச்சுக்கோங்க. உங்களுடைய முயற்சிக்குரிய பலன்கள் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். மன மகிழ்ச்சியும் மன வலிமையையும் தரும் அதிர்ஷ்ட நிறங்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ளப்பட எடுத்துக்கொள்ள வேண்டியது இளம் பச்சை நிறம். பச்சை நிறம்ங்கிறது எந்த சிவப்பு, அதாவது இப்போ நம்ம வந்து பாசி பச்சைன்னு சொல்லுவோம், சாதாரண கிளிப்பச்சைன்னு சொல்லுவோம். அது போன்ற எந்த பச்சை நிறம் வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு சிவப்பு சார்ந்த பச்சை நிறம் மட்டும் தவிர்த்துருங்க, வேண்டாம். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து கருப்பு சிவப்பு இதெல்லாம் உங்களுக்கு வந்து வெற்றியை தராது. அதே போல் அடர் நீலமும் வெற்றியை தராது. ஆனால் பச்சை நிறம் வந்து எல்லா ஷேடு பச்சை வேணாலும் பச்சை நிறம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதன் போல அதே போல் வெள்ளை நிறமும் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாகவே அமையும். ரொம்ப வெளிர் மஞ்சள் போன்ற நிறங்கள், அதாவது சந்தன மஞ்சள்னு சொல்லலாம், எலுமிச்சை மஞ்சள்னு சொல்லலாம், அது போன்ற நிறங்களும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். மனதை அமைதிப்படுத்துவதற்கு இந்த நிறங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். ரத்தின கற்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் வந்து தரமான ஜெம்ஸ்டோன் உங்களுக்கு கிடைக்குதுங்கிற மனதிற்கு உறுதியாக தெரிஞ்சிச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து இந்த பச்சை கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜேடு அப்படிங்கிற அந்த கல் வாங்கி அணியலாம். வைடூரியம்ங்கிற கல்லும் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் தரக்கூடிய வகையில் இருக்குங்க. பொதுவாக ஒரு சில தேதிகளில் பிறந்தவர்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய உதவிகளை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்களால உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்கும். ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் இயல்பாகவே நிறைய சம்மந்தப்படுவாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகளை முழுமையாக ஏற்றுக்கோங்க. நிச்சயம் வந்து ஒரு நல்ல ஒரு விடிவு காலம்னு கூட சொல்லலாம். அவங்க காமிக்கக்கூடிய பாதை அனைத்துமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களையே கொடுக்கும். அதே போல் ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களாலேயும் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று தேதிகளில் பிறந்தவர்களாலேயும் நன்மைகள் ஏற்படும். மூன்று, பன்னிரெண்டு, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களும் உங்களுக்கு உதவி செய்வார்கள். வணங்க வேண்டிய தெய்வத்தை பொறுத்தவரை திருமலை திருப்பதி வருஷத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை உங்களுக்கு அது ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? மனசில் எப்போதும் குழப்பம் மட்டும் வராமல் பார்த்துக்கோங்க. மனம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நிலையாக இல்லாமல் எப்படி வந்து வானத்தில் சந்திரன் வளர்ந்து தேய்வதாக பார்க்கிறோமோ, எப்படி வந்து அமாவாசை பௌர்ணமி தினங்களில் கடல் அலைகள் சலனப்பட்டு காணப்படுதோ, அதுபோல் ஒரு மேலேயும் கீழேயும் அப்படியே போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. அது மட்டும் நீங்கள் வந்து நிலைநிறுத்துவதற்கு தியானத்தை அவசியம் நீங்கள் வந்து கற்றுக்கொண்டு அதை வந்து தினமும் ஒரு உங்கள் வாழ்வின் அங்கமாகவே நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வரும் பொழுது எதிலும் வெற்றி எங்கும் வெற்றிங்கக்கூடிய ஒரு தன்மையில் தான் உங்கள் வாழ்க்கை அமையும். அதே போல் உங்களுக்கு பொருந்தக்கூடிய உத்தியோகம் அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு எழுத்து சார்ந்த கற்பனை உலகம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளும் பொழுது, அல்லது வாக்கு சார்ந்த, அதாவது பேச்சு திறன் சார்ந்த ஒரு சில விஷயங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளும் பொழுது அது உங்களுக்கு முழுமையான வெற்றியை தரும். அதே போல் ஒரு நீர் சம்பந்தப்பட்ட ஒரு வியாபாரங்கள், இப்போ தொழில் செய்கிறவங்களுக்காக சொல்கிறேன், நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரங்களான இப்போ ஒரு வாட்டர் ஏஜென்சிஸ் எடுக்கிறது, ஒரு பால் விநியோகம், அது போன்ற ஒரு விஷயங்கள், மில்க் ஏஜென்சிஸ், இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். காய்கறி வியாபாரம், ஒரு ஜூஸ் ஸ்டால், இதெல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்களுக்கு இந்த ஃபைன் ஆர்ட்ஸ் போன்ற விஷயங்களும் நல்லா வரும். அதாவது சங்கீதம் போன்ற விஷயங்கள், ஓவியம், சிற்பம் போன்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு இயல்பாகவே நல்லா வரும். அதில் ஒரு வேளை ஆர்வம் இருந்துச்சுன்னா அந்த ஆர்வத்தை தூண்டக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து கற்றுக்கோங்க. அதன் மூலமாகவும் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது பெருகும். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸும் உங்களுக்கு நன்றாக பொருந்தும். அதாவது துணிமணி சார்ந்த வியாபாரங்களையும் நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். மனோதிடத்தை மட்டும் நீங்கள் வந்து வளர்த்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை வாழ்க்கையில் நிச்சயம் அடைவீங்க. நன்றி.